சற்குருவே சரணம். சாமி எப்பவுமே இயற்கையான இடங்களில் தான் வாழ்ந்திருக்காங்க அதிகமாக. செயற்கைத்தனமான ஒரு ஃபேன் கூட போட்டால் கூட அதை பெருசாக அவங்க விரும்ப மாட்டாங்க. மலேசியாவிலேருந்து வர்றவங்க வந்து ஏர் கூலர்லாம் வாங்கிட்டு வருவாங்க. அதெல்லாம் அவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க, அது வேணான்ருவாங்க. அது நிறையா வாங்கியாந்து வைப்பாங்க. ஆனால் சாமி இப்போது நாங்கள் பார்த்த எவ்வரி ஒன் எந்த நாட்களில் பார்த்தாலும் சாமி வந்து இயற்கையாக அந்த கட்டிலை தூக்கி அந்த வெட்ட வெளியில் போட்டு வானத்தை பார்த்துக்கிட்டு மக்கள் எல்லாம் உட்காந்துருப்போம். எங்களை பார்த்துக்கிட்டு இந்த நிலா வெளிச்சத்தில் சாமி அப்படியே அழகாக பேசிகிட்ருப்பாங்க. இப்படி முக்கால்வாசி நாட்கள் இயற்கையான முறையிலே சாமி இருந்துக்காங்களே தவிர செயற்கையானது இல்லை. அதனால தான் சாமி வாழ்ந்த நாட்கள் எல்லாம் ஒரு சொர்க்கமான நாட்கள். அது அந்த அப்படி ஒரு வெட்ட வெளியில் அந்த நிலா வெளிச்சம், காற்று, அந்த பனி பார்த்திங்கன்னா பனி ஊற்றும். அந்த இடத்துல போர்வையை விரித்து போட்டு எல்லாம் படுத்திருப்போம். நாங்கள் போத்திக்கிட்டு படுக்கிற போர்வையுடைய சாயம் வந்து எங்கள் உடம்புல பகலில் காலைல எந்திரிக்கும் போது தெரியும், பட்டிருக்கும். அந்தளவுக்கு பனி அந்த போர்வையை நனைச்சிரும். அவ்வளவு இயற்கையான முறையில் தான் நாங்கள் தங்கியிருந்திருக்கோம், சாமியை பார்த்துருக்கோம். அது மழை காலமாக இருந்தாலும் அப்படி தான், வெயில் காலமாக இருந்தாலும் அப்படி தான். வெயில் காலம் சுட்டெரிக்கும் வெயில், ஆனாலும் அந்த வெயிலெல்லாம் ஒன்றும் பொருட்படுத்தாது, எங்களுக்கு ஒன்றும் பண்ணாது. ஏன்னா சாமியை பார்க்குறோங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கும் பொழுது எதுவுமே தோணாது. அது மழை காலமாக இருந்தாலும் சரி, வெயில் காலமாக இருந்தாலும் சரி, பனிக்காலமாக இருந்தாலும் சரி, முக்காலம் பார்த்திங்கன்னா சாமிகிட்ட இருக்கும் பொழுது அதனுடைய கஷ்டம் நமக்கு தெரியவே தெரியாது. மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். சாமி கூட இருக்கிற நாட்கள் எல்லாமே சொர்க்கமான நாட்கள் தான். அது வந்து சொல்லி மாள முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மனசில் ஒரு நிறைவான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கும் சற்குருவே.